அன்பினால் என்னையும் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் இயற்றுவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 259வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 260வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். ராமனின் உண்மையான வீரத்தை நேரில் கண்ட பரசுராமன் அதிர்வுற்று போய் வெட்கம் அடைதல். பாடல் எண் 260. இறை என்னும் ஒளி கண்டான், எதிர் நின்றே அது கண்டான், நிறைவான வீரமதை நேர்கண்டே அதிர் உண்டான், குறைகாணும் மனம் கொண்டே குதித்தாடும் விதம் வந்தோன், அறை விழுதல் போல் உணர்வால் அதிர்ந்து வெட்கும் வதை கொண்டான். இதுவே அந்த 260வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இறை என்னும் ஒளி கண்டான், எதிர் நின்றே அது கண்டான் என்ற முதல் வரிக்கான விளக்கம், உண்மையான பலத்தை சோதிப்பதற்காக தான் கொடுத்த திருமாலுடைய வில்லை வாங்கி அதை வளைத்து நாணேற்றி அதில் கணையையும் பூட்டியவாறே குறிபார்த்த வண்ணம் நின்ற ராமனை கண்ட பரசுராமன் தான் அலட்சியம் செய்த அந்த ராமனின் மேல் இறைவனை போன்ற பிரகாசமான ஒளியானது எழுந்து தோன்றி நிற்க கண்டான். அந்த ஒளிக்கு நேர் எதிரில் தான் நின்ற வண்ணமாய் அந்த பேரொளியை பரசுராமன் கண்டான். நிறைவான வீரமதை நேர்கண்டே அதிர்வுண்டான். வில்லை வளைத்து நாணேற்றி நின்றதுடன் கணையையும் அதில் பூட்டிய வண்ணம் குறிபார்த்து நின்ற ராமனின் தோற்றத்தில் நிறைவான வீரம் என்னும் முழுமை பெற்ற வீரத்தை பரசுராமன் கண்டான். அவ்வாறு முழுமையான வீரத்தை நேருக்கு நேர் நின்றவாறே ராமனிடம் தான் கண்டதனால் பரசுராமன் மனத்தளவில் மிகவும் அதிர்வுற்றும் போனான். குறை காணும் மனம் கொண்டே குதித்தாடும் விதம் வந்தோன். ராமனது வீரத்தின் மேல் குறையினை கண்டுபிடித்து அவனை சிறுமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை மனத்தில் கொண்டவனாய் அவ்வாறு சிறுமைப்படுத்தி விடலாம் என்னும் தீய எண்ணத்துடன் உள்ளம் ஆனந்த கூத்தாட அங்கே வந்தவன் அறை விழுதல் போல் உணர்வால் அதிர்ந்து வெட்கும் வதை கொண்டான்.
தனது திட்டம் தோல்வியடைந்த காரணத்தால் தான் கொண்டிருந்த அந்த தீய எண்ணத்தின் மேல் அறை விழுதல் போல் ஓர் உணர்வு தன்னுள்ளே ஏற்பட்ட காரணத்தால் அதிர்வுற்று போய் வெட்கமும் அடைந்து வருந்தியவனாய் நின்றான். இதுவே 260வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 261வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.